அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் முதல் நோன்பை நிறைவு செய்துவிட்டு ரமதானுடைய இரண்டாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழுது தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, அதில் ஓதிய ஆயத்துக்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக, அதற்குண்டான நிரப்பமான நன்மைகளை குறைவில்லாமல் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் பகிர்ந்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, தராவிகனுடைய சிந்தனையில் இரண்டாவது தினமாக அதிகமான கேள்விகள் கேட்கக்கூடாது என்பது குறித்து சில விஷயங்கள் மட்டும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் பக்கராவிலே பனி இஸ்ராவேலர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூரா, குர்ஆனிலேயே மிகப்பெரிய சூரா. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஜுசுக்கள் அதற்குள்ளே அடக்கம். இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆயத்துக்கள் உள்ளே இருக்கின்றது. அதிலே அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் அதிகமாக கேள்வி கேட்டார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகிறான். பனு இஸ்ரவேலர்களுடைய குலத்திலே ஒருவர் ஒருவரை கொன்றுவிட்டார். கொன்றவர் யார் என்று தெரியவில்லை. இறந்து போனவரை அடக்கம் செய்து விட்டார்கள். கொலை செய்தவர் யார் என்று தெரியவில்லை. பனு இஸ்ரவேலர்கள் ஒட்டுமொத்தமாக கிளம்பி மூசாவிடத்திலே வருவார்கள் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து, எங்கள் குலத்தை சார்ந்த ஒருவரை ஒருவர் கொன்று விட்டார், அவர் யார் என்பது எங்களுக்கு தெரிய வேண்டும், அல்லாட்ட துவா செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எதற்கெல்லாம் நபியை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, அப்படி நீங்கள் அல்லாட்ட கேட்டு சொல்லலை அப்படின்னா நாங்கள் வந்து மறுபடியும் இஸ்லாத்துலேருந்து வெளியில் போயிடுவோம்னு பயமுறுத்துவாங்க. இதுதான் அவங்களுடைய ஈமானுக்கு நம்மளுடைய ஈமானுக்கு உள்ள வித்தியாசம். நம்ம அல்லாவை பார்க்கல, ரசூலை பார்க்கல, கபூரை பார்க்கல, ஜன்னத்து சொர்க்கத்தை பார்க்கல, நரகத்தை பார்க்கல, லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற விதியை பார்க்கல, எதையும் பார்க்கல, மலக்குமார்களை பார்க்கல, நூறை பார்க்கல, எதையும் பார்க்கல. ஆனால் நம்மளுடைய உள்ளத்திலிருந்து அணு அளவு கூட ஈமானை யாராலும் வெளியிலே கொண்டு வர முடியாது. இது நம்மளுடைய ஈமான். காரணம், நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அளவுக்கு அஸ்திவாரத்தை போட்டுட்டு போயிருக்காங்க இல்லையா? நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் அப்படியே ஏனோ தானோ என்பதாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் அமையலை அப்படின்னா டக்குன்னு வெளியில் போயிடுவாங்க. மறுபடியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையெல்லாம் அள்ளி கொண்டு வந்து உள்ளே போடுவாங்க, மறுபடியும் வெளியில் போயிடுவாங்க. இப்படித்தான் அவங்களுடைய ஈமான்கள் ஈமான்லாம் இருந்துச்சு. அந்த அடிப்படையில் அவங்க வந்து கேட்பாங்க, கொண்டவன் யாருன்னு தெரியல, அல்லாட்ட துவா செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு. இப்போ அல்லாட்ட கேட்பாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் இந்த மாதிரி கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன செய்யலாம் அப்படின்னு. இப்போ அல்லாஹ் சொல்லுவான், ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய வாலை எடுத்து கொலை செய்யப்பட்டு அடக்கம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கபிரஸ்தான் இருக்குல்லவா, அந்த அவனுடைய மண்ணறை, அதில் கொண்டு போய் அந்த வாள், மாட்டினுடைய வாளை எடுத்து ஒரு அடி அடிங்க, அவன் எந்திரிச்சு வந்து சொல்லிடுவான் யார் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இறந்து போய் உள்ளே படுத்துருவான் அல்லாஹ் சொல்லிடுவான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு மாட்டை அறுத்து அல்லாஹ் இது மாதிரி செய்ய சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசாமல் விட்டுருக்கலாம்ல, அல்லாஹ் சொன்னதை கேட்டுட்டு ஏதாவது ஒரு மாடை வாங்கி அறுத்து அதனுடைய வாளை எடுத்து அந்த கபூரில் அடித்து வேலையை முடிச்சுட்டு போயிருக்கலாம்ல. இவங்க அடுத்து கேட்டாங்க, அந்த மாடு சிவப்பு கலரா மஞ்சள் கலரான்னு கேட்டான். அதிகப்படியான கேள்வி வரும் பொழுது சுமைகள் நமக்கு அதிகமாயிரும். அல்லாஹ் சொல்கிறான், அதிகமாக நம்ம தேவையில்லாத கேள்வியை கேட்கும்போது நம்மளுடைய சுமைகள் நமக்கு அதிகமாயிரும். மஞ்சள் கலரா சிவப்பு கலரான்னு கேட்டான், குர்ஆனில் பதிவாயிருக்கு. அப்போ அல்லாஹ் ஜல்லஷான் அதுக்குள்ளான பதிலை சொன்னான். அடுத்து அவன் கேட்டான், அது வாலிப மாடா கிழட்டு மாடான்னு கேட்டான். அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்ல சொன்னான். அப்படி அல்லாஹ் அவனுடைய கஷ்டங்கள் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அது விவசாயம் செய்யக்கூடிய மாடா இல்லை சாதாரண மாடா என்பதாக கேட்டான். அதுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானத்தை சொல்லிட்டு கடைசியாக மாடு எப்படி இருக்கும் என்றால் அல்லாஹ் சொன்ன ஒரு அமைப்பில் அவன் ஒரு மாட்டை சொல்லுவான், அந்த மாடு வந்து கிடைக்கவே கிடைக்காது, ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை அவங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிடுவாங்க. சரியா? அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கொண்டு தேடி பல விதமான சிரமத்துக்கு பின்னாடி அந்த மாட்டை வாங்கி அறுத்தாங்க, எந்திரிச்சு சொல்லுவாருங்கிறது அது வேறு விஷயம். நமக்கு செய்தி என்ன தெரியுமா? நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி, பனு இஸ்ரவேலர்களை போன்ற அதிகமான தேவையற்ற கேள்விகளை யார்ட்டையுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிறத நம்மளுடைய அந்த குர்ஆனுடைய வசனம் அழகாகவே நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் கேள்விகள் வந்து எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி டாப்பிக்கே இருக்குது நம்மளுடைய மார்க்கத்தில். என்ன, ஒரு கேள்வி ஒருத்தர்கிட்ட கேட்கணும், அதன் மூலியமாக ஒரு தெளிவை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கேள்வி கேட்கலாம். ஆனால் கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு அவர் சொல்லக்கூடிய பதிலை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டாவது, கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு நம்மளும் வந்து முரணா பதில் சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு வித விதண்டாவாதம் பண்ணி நாம் வந்து நாமும் கேள்வி கேட்டு அதுக்குண்டான பதிலை சொல்லக்கூடிய அந்த கர்வம், ஆணவம், தலைக்கணத்திலே கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மார்க்கம் அழகாகவே சொல்லும். அதுக்கு குர்ஆனில் ரெண்டு சான்று, குர்ஆனில் ரெண்டு சான்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன தெரியுமா? எப்படி இறந்தவர்களை நீ ஒன்று சேர்க்கின்றாய் என்பதுதான் கேள்வி அல்லாட்ட கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் கேட்டான், அவலம் தூமீன், ஏன் இப்ராஹிம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். பதிவாயிருக்கு குர்ஆனில். அப்போ அவங்க சொன்னாங்க, வலா கில் எத்துமை இன்ன கல்வி அப்படின்னாங்க. யா அல்லாஹ், அப்படிலாம் இல்லை, நான் நம்பிக்கை இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல வரல.
என் மனசு கொஞ்சம் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி எப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய ஒரு ஒரு ஆளுடைய கை அங்கே இருக்குது, ஒரு ஆளுடைய கால் அங்கே இருக்குது, விபத்தில் மரணிக்கின்றாங்க, உடலுடைய எந்த ஒரு உபரி பாகங்களுமே இல்லாத அமைப்பில் வந்து மொத்தமாக பூராக அள்ளிக்கொண்டு அடக்கம் செய்யப்படுது, அல்லது ஒன்றுமே இல்லாமல் போகுது, அவங்களெல்லாம் எப்படி ஒன்று சேர்க்கிற, அதுக்குண்டான ஒரு சின்ன ஒரு மன ஆறுதலுக்காகவே நான் கேட்குறேன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. நாலு பறவைகளை பிடியுங்கள், நாலு பறவைகளுடைய கழுத்தையும் தனித்தனியாக வெட்டுங்கள், நாலு மலைகளுடைய உச்சியிலையும் நீங்கள் வைத்துவிட்டு கும்பி இதுனில்லா என்பதாக அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு வா என்று நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி செய்வாங்க. நேர எல்லாம் அந்த நாலு பறவைகளை வெட்டி ஒன்றா கலந்து ஒரே கறியாக இல்லாமல் நாலு பறவைகளுடைய கறிகளையும் ஒன்றாக கலந்து என்ன செய்வாங்க, தனித்தனியாக வைப்பாங்க. வச்சுட்டு அவங்க சொல்லுவாங்க அல்லாஹ்வினுடைய அனுமதி கொண்டு வா அப்படின்னு சொல்லும் பொழுது அதாவது அந்தந்த இறைச்சிகளோடு வந்து சேர்ந்து நாலு பறவைகளாக மாறி பறந்து ஓடும் என்பதாக குர்ஆன் பேசுது. இந்த கேள்வி இருக்குல்லவா, இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படி அல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு மனிதர்களை எழுப்பி ஒன்று சேர்க்கின்றான் என்ற தெளிவு எனக்கு பெறணும் அப்படிங்கிறக்காக வேண்டி கேட்ட கேள்வி அல்லாஹ் சொல்லிட்டான். இன்னொருத்த கேள்வி கேட்டான், சூரா யாசின்ல பதிவாகி இருக்கிறது. அது யார் தெரியுமா? உமையத் இப்னு ஹலஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கிண்டல் செய்வதற்காக வேண்டி கேட்கப்பட்ட கேள்வி என்ன? அல்லாஹ் அவலம் யரல் இன்சான் அன்னா ஹலக்னாஹு மின் நுத்ஃபத்தின் ஃபைதா வ ஹஸீமும் முபீன் அப்படிங்கிற அந்த சூரா யாசினுடைய வரிசையில் அல்லாஹ் பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது அவன் சொன்னானாம், கைஃப நுஹில் இதாம வஹுவ ரமீம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு வாசகம் இருக்குது யாசின்ல. இவர் எப்படி வந்து மனிதன் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னாடி எலும்புகளை எல்லாம் இவன் வந்து இவர் வந்து ஒன்று சேர்த்துருவாராம்ல, அல்லாஹ் ஒன்று சேர்த்துருவாராம்ல அப்படின்னு ஒரு கிண்டலாக, கேலியாக, நையாண்டியாக கேட்போமா இல்லையா? அந்த மாதிரி அவன் கேட்டான். அவனை அல்லாஹ் அழித்தான் என்பதாக குர்ஆன் பேசுது. அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவனை அழித்தான் என்பதாக குர்ஆன் பேசுது. அப்போ கேட்கக்கூடிய அந்த கேள்விகளில் நமக்கு என்ன செய்ய வேண்டும்? தெளிவு பெற வேண்டும், அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம கேட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்ட கேள்வி என்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. அதே போல விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய கேள்விகள் உண்டு. ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்க வைப்பதற்காக வேண்டி சில கேள்விகளை கேட்பாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ கேட்டாங்க, சஹாபாக்கள் மத்தியில் வித்திரு தொழுகையை எப்போ தொழுகணும்னு கேட்டாங்க. கேள்வி அதுதான். இன்றைக்கி அதில் நமக்குள்ளேயே பல குழப்பங்கள் இருக்குது. வித்திருக்குள்ளே பல குழப்பங்கள் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க கடைசியாக தஹஜ்ஜத்தினுடைய அந்த கடைசியில் தான் நம்ம தொழுகணும். சில பேர் சொல்லுவாங்க இல்லை இஷாவுடைய தொழுகலாம் அப்படின்னு பல குழப்பங்கள் நமக்கு இருக்குது. அந்த குழப்பத்துக்கும் ஒரு வகையில் நமக்கு தீர்வாக இந்த விஷயம் அமையும்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்குறாங்க, ஒரு விஷயத்தை மக்களுக்கு விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களே வினாவை கொடுத்து அவர்களே பதிலையும் கொடுப்பார்கள். இது ஒரு விதமான கேள்விகள். அப்போ கேள்வி விஷயத்தில் நம்ம மார்க்கம் எவ்வளோ விஷயத்தை வடிவமைச்சு கொடுக்குதுன்னு பாருங்க. சதாசன் கேட்டாங்க, வித்திரு எப்போ தொழுகணும்னு கேட்டாங்க, எப்போ தொழுகுவீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் ஊத்திர அவ்வலுல் லைல் அப்படின்னாங்க. நான் வந்து இஷா தொழுத உடனேயே நான் வித்ருவை தொழுதுருவேன் அப்படின்னு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. பக்கத்தில் உட்கார்ந்திருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, ஊத்திரு ஆஹிருல் லைல், நான் வந்து தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு தான் நான் வித்ரு தொழுகுவேன் அப்படின்னாங்க. ரெண்டு விதமான பதில் வந்திருக்கு. எத்தனை வந்திருக்கு? ரெண்டு விதமான பதில் வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்வி ஒன்று, கொடுத்த பதில் ரெண்டு. கொடுத்தவர்கள் யார் என்றால் மிகுந்த மிக மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெரிய சஹாபி நபித்தோழர்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு அழகான முறையில் தீர்வை நமக்கு கொடுக்குறாங்க. என்ன சொன்னார்கள் தெரியுமா? அபூபக்கர் செய்ததும் சரிதான், அபூபக்கர் செய்ததும் சரிதான். அவர் இஷாவை முடித்துவிட்டு வித்திரு தொழுதார். என்ன காரணம் தெரியுமா? பேணுதல், வித்தவாதோ, பேணுதல் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் செஞ்சார். என்ன காரணம்? நம்ம தொழுதுட்டு நம்ம காலையில் தொழுதுக்கலான்னு போய் படுத்தோம்டா, காலையில் உயிரோட கண் விழிப்போமா? தெரியாது. அப்போ வித்திரு தொழுகாமே மௌத்தா போயிட்டா அது குற்றவாளியாக ஆக்கப்படுவோமா இல்லையா? அந்த பேணுதல் அடிப்படையில் அபூபக்கர் நாயகன் என்ன செய்தாங்க? செய்த செயல் சரி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சான்று கொடுத்தாங்க. அடுத்ததாக உமர் செய்தார் அல்லவா, அதுவும் சரிதான்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் சரிதான். என்ன காரணம் தெரியுமா? அவர் கொஞ்சம் பலமான ஆளு, குவத்தான ஆளு, வலிமையான ஆளு. அவர் என்ன உறுதியாக அல்லாஹ்வுடைய கிருபையில நான் எந்திரிப்பேன் காலையில், சரியா? எந்திரிச்சு நான் தஹஜ்ஜத்தை நான் தொழுகுவேன், தொழுதுட்டு நான் கடைசியாக வித்திர நான் தொழுகுவேன் அப்படின்னு அவர் செஞ்சார் அல்லவா, அதுவும் சரிதான். இருந்தாலும் கூட ஏற்றமானது அபூபக்கர் செய்தது தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ரெண்டுக்குமே இடம் கொடுக்குறாங்க. நீங்கள் தஹஜ்ஜத் நேரத்தை தொழுகலாம், ஆனால் உறுதியாக நீ எந்திரிப்பியான்னு உனக்கு தெரியுமா? இல்லை காலையில் தூங்காமல் நீ வந்து கரெக்டாக எந்திரிச்சிரியான்னு உனக்கு தெரியுமா? அல்லது உயிரோட இருப்பியான்னு உனக்கு தெரியுமா? அந்தந்த நேரத்தில் அதை முடிச்சுட்டு போயிரு, அந்தந்த நேரத்தில் அந்தந்த அமலை முடிச்சுட்டு போயிரு, அதுதான் சிறந்தது இல்லையா? அப்படிங்கிற அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க செய்த அந்த செயலினுடைய அடிப்படையில் தான் நம்ம இப்போ எப்போ தொழுகிறோம் வித்திர? இஷா முடிச்சுட்டு தராவியை முடிச்சுட்டு வித்திர தொழுதுட்டு போயிடும் இல்லையா? நிறைய பேர் காலையில் எந்திரிக்கலாம், தூங்கிடலாம், அது அல்லாஹ்வுடைய இதில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களாகவே கேள்வியாக கேட்டு பதிலை வாங்கி அதனுடைய பதிலை சரியான முறையில் அவங்க சீர் செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வினாக்களை அமைத்திருந்தார்கள். அதைத்தான் நம்ம குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லுது. நீங்கள் வினாக்களை, தேவையில்லாத வினாக்களை, கேள்விகளை அதிகமாக கேட்டால் அது உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்திவிடும், கஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் கேட்கக்கூடிய அந்த வினாக்களில் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்ற அற்புத பாடத்தை, படிப்பினையை இந்த ஆயத்தின் மூலியமாக நாம் கற்றுக்கொள்கின்றோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எதையெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு அழகான ஒழுக்கவியல் பாடங்களாக கற்றுக் கொடுத்தார்களோ அதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய மேன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.